ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ தினமும் 10 முக்கிய நடப்பு நிகழ்வுகள் என்ன பண்ணிட்டு வரோம், பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ ஓகேவா, இது வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஓகேவா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த current affairs இந்த current affairs எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படின்னு தெரியாமல் படித்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு எதையுமே எழுதாமல் எல்லாத்தையுமே சாய்ஸில் விட்டு வரதுக்கு பதிலாக கரெக்டாக டெய்லி 10 10 கொஸ்டின்ஸ், 10 10 இம்பார்ட்டன்ட் current affairs எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சி கண்டிப்பாக படிச்சுட்டு போனோமாவே அது வந்து மிகப்பெரிய ரீச் கொடுக்கும். ஓகேவா, ஸோ நல்லா தெரியும், ஒரு நாளைக்கு 10 அப்படின்னா ஒரு மாதமான 30 நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ 300 current affairs ஆயிடுச்சு. ஓகேவா, இது மினிமம் 6 மாதத்துக்கு நீ படிச்சிங்கன்னா 6 3 18, ஸோ 1800 current affairs ஆயிடுச்சு. ஓகேவா, இந்த 1800 வந்து பார்த்திங்கன்னா சேலஞ்சிங்கான current affairs. ஓகேவா, இந்த 1800 கண்டிப்பாக அவங்க கேட்டாங்கன்னா இதுலேருந்து கண்டிப்பாக கேட்கக்கூடிய கண்டிப்பாக கேட்டு ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறது ரெடி பண்ணியிருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1800ஓட நீங்கள் நல்லா போனீங்கன்னா கண்டிப்பாக சாம்பியன் ஆகலாம் கரண்ட் அஃபேர்ஸில். ஓகேவா, ஸோ 25 25 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேவா, கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணிடலாம். இன்கேஸ் நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா தெரியாது இருந்தாலும் கூட நம்ம என்ன பண்ணிடலாம், நம்மளுக்கு தெரிஞ்ச ஆன்சரை வச்சு கெஸ் பண்ணி சில கொஷின்ஸ் என்ன பண்ணிடலாம், ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ மேக்ஸிமம் லெவல் ஆஃப் கொஸ்டினை வந்து பார்த்திங்கன்னா இது ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இந்த 10 current affairs நல்லா நோட் பண்ணி நல்லா பார்த்துக்கோங்க. Very very important. இந்த current affairs யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 2 2A 4 VO PC போன்ற எக்ஸாம் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தேவைப்படுது. ஓகேவா, ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்து பார்த்தீங்கன்னா October 24, ஸோ 2020க்கான current affairs தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா, ஸோ நம்ம கரண்ட் அஃபேர்ஸுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா, ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு அண்ட் ரிலேட்டிவ்ஸ், ஸோ டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாத்துக்கும் என்ன பண்ணிக்கோங்க, நம்மளுடைய வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா, ஓகே, அதேமாதிரி நம்மளுடைய டெய்லி டெஸ்ட் பேட்ச் நடந்துகிட்ருக்குது. ஓகே, அதில் ஜாயின் பண்ண நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக 97500188 0 ஓகே 52 ஸோ அப்படிங்கிற நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் நேமை மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களை என்னுடைய டெய்லி டெஸ்ட் குரூப்பில் என்ன பண்ணுவேன், ஆட் பண்ணிடுவேன். ஸோ நீங்களும் பயனடையலாம். ஓகே ஓகே, இன்றைக்கி நம்ம நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டுருக்காங்க, ஸ்மார்ட் கரும்பலகை திட்டம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா, ஸோ ஸ்மார்ட் கரும்பலகை திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கன்ஃபார்ம் தமிழ்நாடு தான், எந்த வித மாற்றமுமே இல்லை. ஓகேவா, ஸோ இந்த ஸ்மார்ட் கரும்பலகை திட்டம் அப்படிங்கிறது நீங்கள் ஒன்றும் கரும்பலகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் போர்டு வச்சு திட்டம் பிளான் எடுத்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கரும்பலகை திட்டம். இப்போ வந்து ஸ்மார்ட், அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் கரும்பலகை திட்டம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. அது ஒன்றும் இல்லை, ஸோ கம்ப்யூட்டர் மூலமாக டீச் பண்ணுறது தான். ஓகேவா, ஸோ இந்த கிளாஸ் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் மூலமாக வந்து டீச் பண்ணுறதுக்கு பேர் தான் என்னது, ஸ்மார்ட் கரும்பலகை திட்டம். ஓகேவா, இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தான் அறிமுகம் செஞ்சுள்ளது. ஓகேவா, இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ 80,000 ஸ்கூலில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஓகேவா, ஸோ 80,000 ஸ்கூலில் என்ன பண்ண போகிறாங்க, அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஓகேவா, இது வந்து கம்ப்யூட்டர் மூலமாக என்ன பண்ண போகிறாங்க, டீச் பண்ண போகிறாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் கரும்பலகை திட்டம். ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2020 to 21, அதாவது நெக்ஸ்ட் இயரில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா 40% சிலபஸ் என்ன பண்ண போகிறோம்னா ரெடியூஸ் பண்ண போகிறாங்க. மீதி 60% சிலபஸ் மட்டும்தான் என்ன பண்ண போகிறாங்க, டீச் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ 40% சிலபஸை ரெடியூஸ் பண்ணிவிட்டு 60% சிலபஸ் மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் சிலபஸில் வைக்க போகிறாங்க. ஓகேவா? ஸோ 2020 to 2021. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். பிரதமர் கிருமி சிஞ்சாய் யோஜனா திட்டம். ஓகேவா? ஸோ திட்டம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், பிரதமர் பிளானு. ஸோ கேட்காம இருக்க மாட்டாங்க. இதை வந்து எப்படி கேட்கலாம்னா PM, ஓகேவா, PMS, ஓகேவா, சரி, PMKSY திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஓகேவா? PMKSY திட்டம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகேவா? ஸோ பிரதமர் கிருமி சிஞ்சாய் யோஜனா அப்படிங்கிறது தான் இதனுடைய ஃபுல் விளக்கம். இந்த திட்டம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குறு பாசன நீர் திட்டம். ஓகேவா? குறு பாசன திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த என்னது பிரதமர் கிருமி சிஞ்சாய் யோஜனா திட்டம். ஓகேவா? இது ஒன்றும் இல்லைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு துளியில் அதிக மகசூல். ஓகே, ஒரு துளியில் அதிக மகசூல், அதிக மகசூல், மகசூல் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த விளைச்சல் தான் வந்து பார்த்திங்கன்னா மகசூல்னு சொல்கிறது. ஒரு துளியில் அதிக மகசூல் அப்படின்னா அதாவது சிக்கனமாக நீரை பயன்படுத்தி இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2015 கொண்டு வந்தாங்க. ஓகேவா? ஒரு துளியில் அதிக மகசூல் அப்படிங்கிற திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 2015 கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக நீரை பயன்படுத்தி அதிக என்னது அதிக மகசூலை குடிக்கணும், விளைச்சலை அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய திட்டம். ஓகேவா? ஓகேவா? இந்த திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் கிருமி சிஞ்சாய் யோசனை என்ன பண்ணிருக்காங்க, இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உலக வங்கி பார்த்திங்கன்னா 400 கோடி என்ன பண்ணிருக்கிறாங்க, நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ உலக வங்கி பார்த்திங்கன்னா இதுக்கு 400 கோடி என்ன பண்ணிருக்கிறாங்க, நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 வட்டாரங்களை சேர்த்த 6 முக்கிய ஆறுகள் என்ன பண்ணிருக்கிறாங்க, இதெல்லாம் பயன்படுத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ காவிரி, ஓகேவா, ஸோ தென்பெண்ணை, ஓகேவா, நந்தியாறு, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு 12 இடங்களில் உள்ள, ஓகேவா, 12 முக்கிய இடங்களில் உள்ள அங்கே இருக்கக்கூடிய ஆறுகள்லாம் என்ன பண்ண போகிறாங்க, இதுக்கு இந்த குறுகிய நீர்ப்பாசனத்துக்கு என்ன பண்ண போகிறாங்க, பயன்படுத்த போகிறாங்க. அதில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, ஓகேவா, ஸோ நந்தியாறு, ஐயாறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய சில அந்த என்னது ஆறுகளை என்ன பண்ண போகிறாங்க, இந்த நீர்ப்பாசன திட்டத்துக்கு பயன்படுத்த போகிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து போலியோ, உலக போலியோ தினம். ஓகேவா? ஸோ October 24. ஓகேவா? October 24 தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக போலியோ தினம் வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்கப்படுகிறது. ஸோ இப்போ 2020 கரெக்டாக 2020க்கான இதனுடைய தீம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா So a win against polio, ஓகேவா? Polio is a win for global health. ஓகேவா? குளோபல் ஹெல்த். ஓகேவா? A win against polio is a win for global health அப்படிங்கிற இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2020க்கான போலியோவுக்கான தீமு. இது வந்து பார்த்திங்கன்னா October 24 வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடப்படுகிறது. ஸோ வருஷ வருஷமும் இந்த October 24 தான் என்ன பண்ணுறாங்க, இந்த போலியோ தினத்தை வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறாங்க. ஓகேவா? ஸோ போலியோ தினத்தை வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடுறாங்க அப்படின்னா போலியோ இல்லாத உலகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஓகேவா? ஸோ போலியோ இருந்தால் கண்டிப்பாக அந்த நடக்க முடியாமல் அந்த கை கால் இதெல்லாம் நடக்க முடியாமல் போகுது பார்த்திங்கன்னா. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த போலியோ அட்டாக்குனால தான் ஏற்படுது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி குறைபாடு இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் வகையில் தான் இந்த உலக போலியோ தினம் வந்து பார்த்திங்கன்னா October 24 அன்று ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுறாங்க, இதை கொண்டாடுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய கடற்படையில் முதன்முறையாக கடல்சார் உளவு பணிகளில் எத்தனை பேர் கொண்ட பெண் விமானிகள் குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஸோ எத்தனை பேர் அப்படின்னா 3 பேர். ஓகேவா? ஸோ இந்திய கடற்படையில் இருக்கக்கூடிய டார்னியர் விமானத்தை இயக்குறாங்க. ஸோ டார்னியர்னு ஒரு வகை விமானம் இருக்குது. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இயக்குறாங்க இந்த 3 பேர் கொண்ட பெண் விமானிகள் குழு. ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா லெப்டினன்ட் பதவி. ஓகேவா? ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா லெப்டினன்ட் பதவியில் இருக்கக்கூடிய 3 பெண்கள். ஓகேவா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா திவ்யா சர்மா. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திவ்யா சர்மா அப்படிங்கிறவங்க. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிவாங்கி, சிவாங்கி. ஓகேவா? அடுத்தது சுவாங்கி, சுவாங்கி ஸ்வரூப் அப்படின்னு லெப்டினன்ட் பதவியில் இருக்கக்கூடிய இந்த 3 பெண்கள். ஓகேவா? ஸோ திவ்யா சர்மா, சிவாங்கி, சுவாங்கி ஸ்வரூப். ஓகேவா? ஸோ என்ற 3 லெப்டினன்ட் பதவியில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டார்னியர் வகை விமானத்தை இயக்கி என்ன பண்ணுறாங்க, இந்த கடல்சார் உளவு பகுதி பணியில் ஈடுபட போகக்கூடிய 3 பெண்கள். ஸோ இந்த பெண்களின் குழு வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் அடக்கிய ஒரு பெண்கள் குழு தான். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2020 அக்டோபர் முதல் ஜூன் 2021 வரைக்கான காலகட்டத்திற்கு சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் ஆளுகை குழுவின் தலைவராக, ஓகேவா? ஸோ ஆளுகை குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எந்த அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச தொழிலாளர். ஓகேவா? ஸோ இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அபூர்வ சந்திரா. ஓகேவா? அபூர்வ சந்திரா அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ ஓகேவா? இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை செயலாளர். ஓகேவா? ஸோ இந்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை செயலாளர் வந்து பார்த்திங்கன்னா அபூர்வ சந்திரா. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாரு? ஸோ 2020 டு 2021க்கான காலகட்டத்துக்கு, ஸோ 2 வருஷத்துக்கு இந்த சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் ஆளுகை குழுவின் தலைவராக என்ன பண்ணிருக்கிறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ ஏறத்தாழ 35 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடியவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பதவி கிடச்சிருக்குது. ஓகேவா? ஏறத்தாழ 35 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியரை சேர்ந்த ஒருவருக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த பதவி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து ஜெனீவாவில் இருக்குது. ஓகேவா? சுவிட்சர்லாந்து தலைநகரம் ஜெனீவாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் தலைமையிடம் உள்ளது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 187 நாடுகள் என்ன பண்ணுறாங்க, இதில் உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. ஓகேவா? 187 நாடுகள் இதில் என்ன பண்ணுறாங்க, உறுப்பினராக இருக்கிறாங்க. ஓகேவா? Okay, next one. Next வந்து பார்த்திங்கன்னா பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா திட்டம். ஓகேவா? கிராம் சதக்கு. ஓகேவா? கிராம் சதக்கு இந்த கிராமத்தை பற்றிய திட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா திட்டம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா முதலிடம் வகிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா முதலிடம் வகிக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டுமே கிடையாது. ஓகேவா? ரெண்டுமே கிடையாது. ஆக்சுவலி இதில் வந்து பார்த்திங்கன்னா இமாச்சல் பிரதேசம் தான் ஃபஸ்ட் இடம் இருக்குது. ஓகேவா? இமாச்சல் பிரதேசம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஸோ இமாச்சல் பிரதேசத்தில் மண்டி மாவட்டம். ஓகேவா? ஸோ மண்டின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்குது. ஸோ அந்த மாவட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்துறதுல நம்பர் 1ஆக இருக்குது. ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா 30 மாவட்டங்களை, ஓகேவா, ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய 30 மாவட்டங்களை என்ன பண்ணாங்க, தேர்ந்தெடுத்தாங்க. இந்த 30 மாவட்டங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த மண்டி மாவட்டம் ஃப்ரம் இமாச்சல் பிரதேச தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, தேர்ந்தெடுத்துருக்காங்க. இந்த பிரதான் மந்திரி கிராம் சதக் யோஜனா திட்டத்தை செயல்படுத்துறதுல ரொம்ப முக்கியமான ஸோ நம்பர் 1 வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டம் தான், மண்டி மாவட்டம். ஓகேவா? Next one. Okay, so next important ஒன்று பார்த்திங்கன்னா தெற்கு ஆசியாவிலேயே முதன்முறையாக எத்தனை நாடுகள் சேர்ந்து திடீர் மழை வெள்ள வழிகாட்டுகள் சேவைக்குழு. ஸோ ஓகேவா, மழை வெள்ள வழிகாட்டுகள் சேவைக்குழு ஆசியா லெவலில் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா சால்வ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாடுகளை சேர்ந்த சேவைக்குழு வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருக்கிறாங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கவுண்டிங் கடைசியாக பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா, பங்களாதேஷ். ஓகேவா, Bangladesh and Sri Lanka and Nepal and Bhutan. ஓகேவா? ஸோ இந்த எத்தனை 5 நாடுகள். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 5 நாடுகள்.
5 நாடுகள் தான் என்ன பண்ணிருக்கிறாங்க? தெற்காசிய கண்ட்ரிஸ் இவங்கெல்லாம். ஓகேவா? தெற்காசிய கண்ட்ரி இவங்க 5 நாடுகளும் சேர்ந்து என்ன பண்ணிருக்கிறாங்க? இந்த திடீர் மழை வெள்ள வழிகாட்டுதல் சேவைகளுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க தொடங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்திய புவியியல் அமைச்சக செயலாளர் வந்து பார்த்திங்கன்னா ராஜீவன் வந்து பார்த்திங்கன்னா இதை தெரிவிச்சிருக்கிறாரு. ஓகேவா? இதை தெரிவிச்சது யாருன்னா இந்திய புவியியல் அமைச்சகத்தின் செயலாளர் ராஜீவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா தெரிவித்து தொடங்கி வச்சிருக்கிறாரு. ஓகேவா? Okay friends, next one பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியாவில் முதல் முறையாக, ஓகேவா, துணியின் மென்மையில், ஓகேவா, துணியின் மென்மையில் புதுமை காலணிகள். ஸோ புதுமை துணி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். அதுபோல் அந்த துணியை போல் புதுமையான காலணிகள் வந்து பார்த்திங்கன்னா தயாரிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா எதை பயன்படுத்தி தயார் செய்கிறாங்க? பட்டு, பருத்தி, இன்னொன்று பார்த்திங்கன்னா கம்பளி. ஸோ இதையும் சேர்த்திக்கோங்க. ஓகேவா? கம்பளி இது மூணையும் சேர்த்திங்கன்னா பருத்தி, பட்டு, கம்பளி இது மூணையும், இந்த மூணு துணியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு துணியும் சேர்த்து இல்லை, இந்த மூணு துணிகள்லையும் என்ன பண்ணிருக்கிறாங்க? மூணு துணிகளிலையும், ஓகேவா, இந்த புதுமை காலனி என்ன பண்ணிருக்கிறாங்க? அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கிற மாதிரி என்ன பண்ணிருக்கிறாங்க? இந்த காலனி வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது தெரிவிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா மத்திய சிறு குறு நடுத்தர நிறுவனங்களின் அமைச்சர். ஓகேவா? ஸோ நிதின் கட்கரி. ஓகேவா? நிதின் கட்கரி. ஓகேவா? ஸோ இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? தெரிவிச்சிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இந்தியாவில் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல். ஓகேவா? ஸோ அதனால் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா கிசான் சூரியோதய யோஜனா எந்த மாநில விவசாயிகளுக்காக தொடங்கப்பட்டுள்ளது? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாநிலம்? குஜராத். ஓகேவா? ஸோ குஜராத் மாநில விவசாயிகளுக்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க? இந்த கிசான் சூரியோதய யோஜனா வந்து பார்த்திங்கன்னா தொடங்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி வச்சவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த குஜராத் சிஎம் விஜய் ரூபானி. ஓகேவா? குஜராத் சிஎம் நல்லா இந்த பேர்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ விஜய் ரூபானி அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குஜராத் சிஎம். இவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு? இந்த கிசான் சூரியோதய யோஜனா திட்டத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க? தொடங்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2023க்குள்ளே, ஓகேவா, இந்த மின்சார உள்கட்டமைப்பை ஏற்படுத்திடணும். ஓகேவா? மின்சார உள்கட்டமைப்பை ஏற்படுத்திடணும். ஓகேவா? போதிய உள்கட்டமைப்பை என்ன பண்ணிடணும்? ஏற்படுத்திடணும். ஸோ இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா 3500 கோடி என்ன பண்ணிருக்கிறாங்க? ஒதுக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ 3500 கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்கிறாங்க? ஒதுக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த லாஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் current affairs என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ தொழிலாளர் அரசு காப்பீட்டு திட்டத்தை மத்திய அரசு எங்கு முதன்முறையாக விரிவுபடுத்த உள்ளது? ஓகேவா? ஸோ அரசு காப்பீட்டு திட்டம், தொழிலாளர் அரசு காப்பீட்டு திட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த அருணாச்சல பிரதேசம். ஓகேவா?
அருணாச்சல பிரதேசத்தில் என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பும் பரே மாவட்டம், பாப்பும் பரே அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டம் இருக்குது. இந்த அருணாச்சல பிரதேசத்தில் இந்த பாப்பும் பரே மாவட்டத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, முதல் முதல்ல என்ன பண்ணுறாங்க, இந்த தொழிலாளர் அரசு காப்பீட்டு திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்த இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்குன்னா இந்த தொழிலாளர் இருக்கிறாங்க பார்த்திங்களா, அவங்களுக்கு அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்சூரன்ஸ், அரசு இன்சூரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை மையமாக கொண்டு என்ன பண்ணுறாங்க, எல்லா தொழிலாளர்களையும் அதிகப்படியான எண்ணிக்கையில் தொழிலாளர்களை என்ன பண்ணணும், இந்த திட்டத்தில் இணைச்சிடணும் அப்படிங்கிறதுக்கோசரம் என்ன பண்ணுறாங்க, இன்சூரன்ஸ் இதில் இணைச்சிடணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த தொழிலாளர் அரசு காப்பீட்டு திட்டத்தை என்ன பண்ணுறாங்க, செயல்படுத்துகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கிற பாப்பும் பரே அப்படிங்கிற மாவட்டத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க, இதை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 24 அக்டோபர் 24க்கான கரண்ட் அஃபேர்ஸும் முடிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா very very important current affairs. So உட்காந்து நோட்டு போட்டு எழுதி நல்லா படிங்க, பயனடைங்க. ஓகேவா? மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.